Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான அமாவாசை ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அபிகா சிறுவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது எல்லாமே நடக்க நடக்க எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தை அமாவாசையுடைய மகிமையும் தை அமாவாசையிலிருந்து உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தை அமாவாசை மகிமையில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தவர்களுடைய பூஜைகளை நாம் கண்டிப்பாக வந்து நாம் கரெக்டாக முறையாக செய்யணும். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தவர்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது விஷ்ணு பகவானே வந்து கூறியிருக்கிறாரு. அதனால் தை அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாக சொல்லப்படுது. மகாலி அமாவாசைக்கு நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் வந்து தை அமாவாசை என்று மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்வதாக சொல்லப்படுது. அந்த வகையில் ஜனவரி 25 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து தை அமாவாசை வருது. சாரி, ஜனவரி 29 புதன்கிழமை தையுடைய 16ஆம் நாள் அன்னைக்கு தை அமாவாசை திருநாள் இந்த ஆண்டு வருது. இந்த அமாவாசை தினம் மிக முக்கியத்துவம் பெற்றது. ஆக்சுவலி தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது மூணுமே மிகவும் சிறப்புடையது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிப்பார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மதுக்காரகன் என்றும் அழைக்கப்படுறாங்க. அமாவாசை என்பது மதுர்காரனும் பிதுர்காரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலம். பிதுர்காரர்களாக சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகிறது. மேலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் மூதையார்களை வரவேற்கிற நாம தை அமாவாசையில் அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். பெரும்பாலும் சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த டைம் புதன்கிழமை வருது. ஒருவர் தனது பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கி எவ்வித பலனும் கிடைக்காது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி புரட்டாசி தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை வந்து கிடைக்க செய்யும். மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களுடைய பசியை இந்த நாளில் போக்கினால் கடவுளுடைய ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையும் பூர்ணமாக நமக்கு சேர்ந்து கிடைக்கும். தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்குது மிகுந்த நன்மையை வந்து பயக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த நாளில் நீங்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதன் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு கூட சேர்த்து விடலாம். ஸோ இதெல்லாம் வந்து மேஷ ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த அமாவாசையை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன்.
இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வந்து தயவு செய்து தெரிஞ்சுக்குங்க. செய்யக்கூடியவை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் வைக்கணும். அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைக்கணும். குத்துவிளக்கேற்றி அவங்கள வழிபாடு செய்ய வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினமே கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை தை அமாவாசை அன்று பசுவிற்கு தானமாக கொடுக்க வேண்டும். இது செய்யக்கூடிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மறக்காமல் இதை செய்திடுங்க. நெக்ஸ்ட் செய்யக்கூடாது என்று சில விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறது சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்க வரையும் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகள் வேறு எதையும் செய்யாமல் ஒத்தி வைக்கிறது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை இந்த நாளில் செய்யுங்க. அமாவாசை தினமான இந்த நாளில் நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீர்லையும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்து தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தினத்தில் வீட்டில் வாசலில் கோலமிடுதல் கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் செய்யாமல் இருங்க. ஸோ செய்ய வேண்டிய விஷயங்களையும் பார்த்துட்டோம், செய்யக்கூடாத விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்போ தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பில் தை அமாவாசை பலனை ஷேர் பண்ண போகிறேன். இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி எந்த சூழ்நிலையில் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தான் இந்த அமாவாசையில் நீங்கள் பெற போகிறீங்க. அதனால் நீங்கள் பெருசாக உங்களுக்கு ஆபத்து வந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தை அமாவாசையில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசியில் ராகுவும் ஏழாவது இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்திலையும் விரையாதிபதி குரு விரயஸ்தானத்திலும் பலம் பெற்றிருக்கிறாங்க. எனவே இந்த அமாவாசையிலிருந்து வருமானம் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதே நேரம் ஒரு பக்கம் செலவுகளும் அதிகரிக்க போகுது. வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க சுப விரயங்கள் மேற்கொள்ளுங்க. வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க சுப விரயங்களை மேற்கொள்ளீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லை. சுப விரயங்கள் மேற்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா வீண் விரயம் ஏற்படும். அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடிய வீண் விரயமாக அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் இந்த அமாவாசையிலிருந்து ஜென்மத்தில் ராகுவும் ஏழுல கேதுவும் இருக்கிறதுனால சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கும். வீழ்ச்சியும் எழுச்சியும் கலந்தவாறு நேரம் உங்களுக்கு இருக்குது. வரவும் செலவும் சமநிலையில் இருக்கும். வருங்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். இரவு பகலாக பாடுபட்டாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது இந்த அமாவாசையிலிருந்து அரிது.
வாழ்க்கை துணையின் வழியே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த அமாவாசையிலேருந்து எப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கவனமாக இருங்க. அப்புறம் 2ல் ராசிநாதன் செவ்வாய் இருக்கிறது, வாக்குஸ்தானம் பலமாகுது. இதனால் கோபத்தின் உச்சம் வந்து உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த அமாவாசையிலேருந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தின் காரணமாக சில நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அதனால தான் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் 9வது இடத்துல புதனும் 10வது இடத்துல சூரியன் சனி சுக்கிரனும் இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் இருக்கும்போது குருவுடைய சஞ்சாரமும் இருக்குது. அதனால் இந்த அமாவாசையிலேருந்து தந்தை வழி உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். உறவினர் பகை உருவாகாமல் பார்த்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. புத்திசாலித்தனமாக எல்லாத்தையுமே அனுசரித்து போங்க. மாமன் மைத்துனர் வழியில் உதவிகள் கிடைக்கும். அவங்க வகையில் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கேட்டு உதவிகள் பெற்றுக்குங்க. மற்றவங்க வகையில் எதிர்பார்த்து ஏமாந்து போகாதீங்க, கிடைக்காது. ஸோ உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக பகை கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படும் பொழுதெல்லாம் நாம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த அடிப்படையில் இந்த அமாவாசையிலேருந்து சூரியனோடு சனி சேர்க்கை ஏற்படுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்வது அவசியம். நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுடைய தொழிலில் லாபம் வந்தாலும் அதை சேமிக்க இயலாமல் போகும். அதனால் தொழிலில் அவசரம் வந்து பட வேண்டாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெறக்கூடிய தொழிலாக இருந்தால் அதை திடீரென மாற்றம் செய்ய சொல்லி உரிமையாளர்கள் இப்போ வற்புறுத்தவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அதுக்கெல்லாம் தயாராக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, வீண் பழிகளையே ஏற்படுத்துவாங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நிறைய ரிஸ்க்குகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் ரொம்ப கவனமாக உங்களை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உயர் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பாங்க. அதன் விளைவாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தை தக்க வைத்து கொள்வதில் கவனம் செலுத்துங்க, வேற எதுலேயும் கவனம் செலுத்தாதீங்க. மன உளைச்சல்லாம் வந்து படாதீங்க. இந்த மாதிரி மன உளைச்சல் படாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் உங்களை வைத்துக்கொள்ளும் என்று சொல்லப்படுது. ஒரு சிலருக்கெல்லாம் வீடு மாற்றம் இடமாற்றமும் ஏற்படலாம். இந்த மாதிரி நிறைய மாற்றங்களும் இந்த அமாவாசையிலிருந்து இருக்க போகுது. என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, ரொம்ப பயமுறுத்துற அப்படிலாம் சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ இந்த அமாவாசையில் உங்களுக்கு கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நான் உங்களை பயமுறுத்தலை. ஸோ இந்த அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னாவே இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். அதனால் நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் முன்னோர் வழிபாடு மட்டும் கரெக்டாக வந்து செய்திடுங்க.
ஸோ இதுதாங்க உங்களுக்கான பலன். இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.